Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம ரூபிமா சமையலில் வான்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். இது Christmas Special. இது வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்டு வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து 1 kg வான்கோழி பிரியாணி இப்போ நம்ம செய்ய போகிறோம். நாங்கள் கடையில் ஒரு மீடியம் சைஸ் வான்கோழி ஆர்டர் பண்ணோம். அது வந்து 2.3 kg வந்துச்சு. அதாவது க்ளீன் பண்ண பிறகு அதில் வந்து நாங்கள் 1 kg வந்து இந்த ஆர்டருக்கும் 1 kg வந்து நாங்கள் வீட்டுக்கும் எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த 1 kg வான்கோழி பிரியாணி நாங்கள் பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறோம். இப்போ அந்த வான்கோழி பிரியாணி எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ண வான்கோழி. இதை வந்து அவங்க நல்லா உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நான் கட் பண்ணுறதுக்கு முன்னால் எங்களுக்கு காட்டுங்கன்னு சொன்னேன். அதனால் அப்படியே முழுசாக வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இதை வந்து மொத்தம் வந்து ஒரு 2.3 kg வந்துச்சு. இதை வந்து நாங்கள் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம். ஒரு பகுதி ஆர்டருக்கும் இன்னொரு பகுதி எங்கள் வீட்டுக்கும் நாங்கள் தனியாக பிரித்து வச்சுட்டோம். இந்த துண்டுங்களை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பிறகும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் ஏதாச்சும் முடிங்க இருக்கும், இல்லை ஏதாச்சும் தேவையில்லாததெல்லாம் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி அந்த முடியினுடைய அந்த வேர் இருக்குல்ல, அதெல்லாம் இது மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம கத்தி வச்சு இது மாதிரி எடுத்துடணும். அதுபோல் வேண்டாத சில பகுதிகள்லாம் போட்டிருப்பாங்க, அதையும் நம்ம செக் பண்ணி எடுத்துடணும். நாம் அப்படியே தண்ணி ஊற்றி கழுவிட்டு மட்டும் அப்படியே போட்டுறக்கூடாது. இது மாதிரி தேவையில்லாத சில அழுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். அந்த முடியுடைய அந்த வேர் தான் வந்து நிறையா இதில் இருந்துச்சு, அதை மட்டும் நாங்கள் எடுத்துட்டோம். ஒரு ஒரு பீஸாக நம்ம செக் பண்ணி இது மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கத்தியில் இது மாதிரி பண்ணி எடுத்தோம்னா அது வந்துடும். அது ஒன்றும் இல்லை, அந்த இறகுடைய அந்த வேர் தான் அது. இது போல் நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணி ஒரு ஒரு பீஸாக செக் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இதை நல்லா கழுவிட்டு 2-3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு, அவங்களே வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளும் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு குக்கரில் போட்டு நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ அதில் வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் 3 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, 2 பட்டை, சின்ன பட்டை, அப்புறம் இலைங்க பிரியாணி இலை, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரில் வந்து விசில் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 6 விசில் வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வேக வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நம்ம ஆட்டுக்கறி செய்வோம்ல அதே போல் தான். இப்போ வான்கோழி கறி வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ பிரியாணி பாத்திரம் நம்ம அடுப்பில் ஏற்றிக்கலாம். பிரியாணி பாத்திரம் வச்சு ஒரு 250 ml oil அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து 1 டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய் கரைஞ்ச பிறகு எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு 4 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, 2 பட்டை, அப்புறம் ஒரு 2 ஸ்டார் பூ, பிரியாணி இலை, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஃபைனாக சாப் பண்ண ஒரு 5 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா இதை வதக்கணும். வெங்காயம் வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கை புதினாவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புதினாவை ஆட் பண்ண உடனே அது ஒரு 2 நிமிஷம் அது கூட இந்த வெங்காயத்து கூட சேர்ந்து வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் புதினாவும் நல்லா வதங்கி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. அடுத்து கீறி வச்சிருக்கிற ஒரு 4 பச்சை மிளகாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவை ஆட் பண்ணிட்ட பிறகு ஒரு நிமிஷம் அதை வந்து அது கூடவே சேர்த்து வதக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 4லேருந்து 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணலாம். நாங்கள் ஒரு 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். இதை வந்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம அதை வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய ராஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம இதை வந்து நம்ம வதக்கிட்டு இருக்கணும். அடுத்து நம்ம மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 4 பெரிய தக்காளியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு விடுவோம். இது மாதிரி உப்பு ஆட் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சோம்னா அது நல்லா ஸ்மாஷ் ஆகும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சோம்னா போதும், அது நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடும். இது போல் இப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்கிற ஸ்டேஜ் மாதிரி வரும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கணும். ஃப்ளேம் வந்து ஹையில் வைக்கக்கூடாது இந்த ஸ்டேஜெலாம். அடுத்து நம்ம இப்போ மசாலா பவுடருங்களை ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நடுவில் வரும். அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் 1 டீஸ்பூன் வெறும் சில்லி பவுடர், அப்புறம் 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, இதை ரெண்டையும் போட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அதை ரெண்டையும் வதக்கணும். மசாலா பவுடர் போட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற 100 மில்லி கர்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் ஊற்றும் போதே கூடவே ஒரு அரை கை கொத்தமல்லி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். தயிர் விட்ட பிறகு அடி பிடிக்காது, இருந்தாலும் நம்ம ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிரேவியாக வந்திருக்கு. பாருங்கள், அடியே பிடிக்கல. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற வான்கோழி கறியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம அப்புறமா ஆட் பண்ண போகிறோம். அதையும் வந்து நம்ம அளவில் சேர்த்துக்கணும். பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு பங்கு அரிசிக்கு வந்து 1.5 பங்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணணும் பிரியாணிக்கு. இப்போ இந்த கறியை வந்து நம்ம வடிகட்டி கறியை மட்டும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கறியை இந்த மசாலாவில் ஆட் பண்ணிட்ட பிறகு நம்ம ஒரு 1/4 கப்பு, அதாவது நம்ம எடுத்து வச்சிருக்கிற அளவில் 1/4 பாகம் தண்ணி இதில் ஊற்றி நம்ம வந்து இந்த கறியை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து வேக விடுவோம். ஏன்னா அந்த மசாலா, அந்த உப்பு எல்லாமே வந்து இந்த கறியில் வந்து இறங்கணும். அதுக்காக வந்து நம்ம ஒரு 1/4 கப்பு தண்ணி, அதாவது அந்த அளவில் வந்து 1/4 பாகம் தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போது கால் பாகம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்தோமோ அந்த அளவில் ஒரு கால் பாகம் தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கால் பாகம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை மிக்ஸ் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே வந்து இந்த கறியில் வந்து நல்லா ஏறணும். அதுக்காக தான் நம்ம இந்த தண்ணியை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வந்து இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மீதி தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். நம்ம ஏற்கனவே ஒரு கால் பங்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ வந்து 2.75 பங்கு தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றின பிறகு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம அதை கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உப்புலாம் வந்து இப்போவே கொஞ்சம் பார்த்துக்கலாம். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைப்போம். கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிட்டோன்னே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம கொதி வர வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு வந்து இப்போது ஹையில் இருக்குது. இப்போது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சைட்லலாம் வந்து ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ அரிசியை வந்து சென்டரில் வந்து நம்ம கொட்டிட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். இப்போ நம்ம புழிஞ்சு வச்சிருக்கிற ஒரு லெமனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து உப்பு, புளிப்பு எல்லாத்தையும் வந்து காரம் எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே வந்து நம்ம எதையுமே சேர்க்க முடியாது. அரிசி போட்ட உடனே நம்ம மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஹையில் தான் இருக்குது. மறுபடியும் கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது கொதி மறுபடியும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியமில் வச்சிடணும். இந்த தண்ணிலாம் கொஞ்சம் லெவல் வர வரைக்கும், இந்த தண்ணியும் இந்த ரைஸும் வந்து ஒரே லெவல் வர வரைக்கும் நம்ம மீடியமில் வச்சு மறுபடியும் மூடி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு தோசைக்கல் அடியில் வச்சு மூட்டு போட போகிறோம், டம் போட போகிறோம். இப்போ அடியில் வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த தோசைகள் நல்லா சூடாகிற வரைக்கும் ஹையில் வச்சிடணும். இப்போ மேலே வந்து நம்ம ரைஸ் எல்லாம் லெவல் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடிடலாம். இதுக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெயிட் வச்சிடலாம். இந்த பாத்திரத்துக்கு இந்த மூடி வந்து கரெக்டாக இருக்குது. அதனால மேலே வந்து இந்த வெயிட் வச்சா நமக்கு போதுமானது. தோசைகள் அடியில் வச்ச உடனே தோசைகள் நல்லா சூடாகிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடணும். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடணும். இப்போ ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெயிட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் டம் போட்டோம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் டம் போட்டோம். இப்போது டம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள், பிரியாணி வந்து எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நமக்கு வான்கோழி பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூடாகவே இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம். அவங்களே வந்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நமக்கு இப்போ வான்கோழி பிரியாணி 1 kg சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் வந்து பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு. நல்ல ஸ்மெல்லு. நம்ம தாபா ஹோட்டலில் கூட இது மாதிரி கிடைக்காது நமக்கு. நம்ம வீட்டிலையே வந்து நம்ம பார்த்து பார்த்து செஞ்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் கூட டேஸ்ட் பண்ணல, எங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவரும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு சொன்னார். நீங்களும் வந்து இதே போல் இதே மெத்தடில் வான்கோழி பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.